லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 21 வசனங்கள் 5 தொடக்கம் 11 முடியும் வரை. கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்பொழுது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறிகள் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படுகிற பொழுது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்கள் பல இடங்களில், பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும் என்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு நேற்றைய நாளிலே ஜெருசலேம் ஆலயத்திலே காணிக்கை பெட்டியில் காணிக்கை போடுகிறவர்களை பார்த்து கொண்டிருந்த அதே வேளையில் இந்த ஜெருசலேம் ஆலயத்தை பற்றி பலர் பெருமையாக பேசுகிறார்கள். நாங்களும் சொல்லுகின்றோம், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காது என்று. எங்கள் எல்லோருக்கும் ஆலயம் எங்களுடைய கோயில் என்றால் அது ஒரு பெருமை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற ஒவ்வொரு கோவிலை பற்றி நாங்கள் பெருமையாக பேசுகிறோம். நல்ல விடயம்தான். அதுவும் போர் பிற்பாக இந்த போரினால் அழிவுற்ற சிதைவுற்ற ஆலயங்களை நாங்கள் புனர்நிர்மாணம் செய்து அழகுபடுத்துகிறோம். அதற்கு வெளிநாட்டிலேயும் உள்நாட்டிலேயும் வந்து பலர் உதவி செய்கிறீர்கள். எங்களுடைய ஆலயத்தை மீள கட்ட வேண்டும், ஆலயத்தை அழகுற சேர்க்க வேண்டும், ஆலயத்தினுடைய பீடங்கள், ஆலயத்தினுடைய கற்கள், ஆலயத்தினுடைய சுவர்கள், ஆலயத்துக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வாங்கி கொடுக்கிறோம். பல இடங்களிலே இன்று ஆலயங்கள் மிக பிரமாண்டமான செலவு அடிப்படையிலே செய்யப்படுகிறது. நல்ல விஷயம். பிரியமானவர்களே, ஜெருசலேம் ஆலயம் அழகான ஒரு ஆலயம், கவின் மிகு கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஆலயம். எருசலேம் ஆலயம் இறைவனுடைய பிரசன்னத்தின் ஆலயமாக இருந்தது. ஆகவேதான் இயேசுவும் அங்கே செபிப்பதற்காக செல்லுகிறார். ஆனால் நடந்தது என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், நீங்கள் காண்கின்ற இந்த கோவிலை பற்றி நீங்கள் அவதானமாக இருங்கள். ஏனெனில் இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா, ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்று சொல்லுகிறார். அது அவ்வாறே நடந்தது என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆலயம் என்பது கட்டிடம் அல்ல.
கோயில் என்பது வெறுமனே கட்டிடம் அல்ல. ஆலயம் என்பது கவின்கில் அழகான மாபிள்களை கொண்டும் மர சிற்பங்களை கொண்டும் கட்டப்படுகின்ற ஆலயம் அல்ல பிரியமானவர்களே. அதுதான் சொல்லுவார்கள், ஹோமுக்கும் ஹவுஸுக்கும் என்ன வித்தியாசம் என்று. ஹோம் என்பது உறவுகளினுடைய இருப்பிடம், ஹவுஸ் என்பது கட்டிடங்கள் என்று சொல்லுவார்கள். ஆகவே இங்கே ஆலயம் என்பது வெறும் கட்டிடம் அல்ல. அங்கே வாழுகிற மக்களின் மனநிலை, அங்கே வாழுகிற மக்களின் ஒற்றுமை, அங்கே வாழுகிற மக்களின் விசுவாசம், அங்கே வாழுகிற மக்களுடைய நம்பிக்கை, அங்கே வாழுகிற மக்களினுடைய அந்நியோன்ய உறவுதான் ஆலயமாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆலயங்கள் என்பது எங்கள் உள்ளத்தை குறிக்கிறது, எங்கள் சமுதாயத்தை குறிக்கிறது, எங்களுடைய வாழ்வு முறையை குறிக்கிறது, எங்கள் நம்பிக்கையை குறிக்கிறது, எங்கள் விசுவாசத்தை குறிக்கிறது பிரியமான சகோதர சகோதரிகளே. ஆகவேதான் இன்று இந்த ஆலயங்கள் எப்படி இருக்கிறது? என் விசுவாச ஆலயம், என் நம்பிக்கை ஆலயம், எங்கள் அன்பு ஆலயம், எங்களுடைய அந்நியோனிய அந்த சமூக உறவின் ஆலயம் எப்படி இருக்கிறது? பிரியமானவர்களே, உடைந்து போய், சிதைந்து போய், கண்ணீரோடு, வெறுப்போடு, கயமைகளோடு, பகைமைகளோடு காணப்படுகிறது. இது ஆலயமாக இருக்க முடியாது. அது இறைவன் வாழும் இல்லமாகவும் சமூகமாகவும் இருக்க முடியாது. இரண்டாவது செய்தி பிரியமானவர்களே, போர் முழக்கங்கள், குழப்பங்கள், நாட்டை எதிர்த்து நாடு, அரசு எதிர்த்து அரசு, இந்த உலகத்தில் இதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம், ரஷ்யா உக்ரைன் சண்டை, பலஸ்தீன் இஸ்ரேல் சண்டை, இன்னும் பல நாடுகளிலே நடைபெறுகின்ற அழிவுகள், சண்டைகள், பெண்கள் சிறுவர்கள் என்று எல்லோரும் கொலை செய்யப்படுகிறார்கள். இயேசு ஆண்டவர் பிறந்த நாட்டிலே சண்டை. இன்று உலகத்தின் வல்லரசு நாடுகளுக்கு எதிராக நாடுகள், தேசங்களுக்கு எதிராக தேசங்கள் சண்டைகள். பிரியமானவர்களே, இது எதனை குறிக்கிறது என்றால், இது போர்களினுடைய ஒரு சங்கமமாக, அன்பில்லாத சங்கமமாக, மன்னிப்பில்லாத சங்கமமாக, ஒரு விதமான தான் தான் ஆள வேண்டும் என்ற ஆளுகை நீச்ச ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு வர்க்கத்தினுடைய வெளிப்பாடாக, வன்மம் நிறைந்ததாக, போட்டி நிறைந்ததாக ஒரு நாடு, உலகம் காணப்படுகிறது. இதற்கு ஆயுதங்கள் கொடுக்கின்ற வல்லரசுகள் ஒரு பக்கம், இதற்கு உதவி செய்கின்ற கஷ்டப்பட்டு இதனால் போரால் அவதிப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கின்ற நாடுகள் ஒரு பக்கம், எங்களுடைய திருத்தந்தை பாப்பரை எத்தனை முறை கெஞ்சி கேட்கிறார், இந்த போரை நிப்பாட்டுங்கள் என்று. ஆனால் யாரும் இதை கேட்பார் இல்லை. பிரியமானவர்களே, இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எங்கள் உலகம் ஏதோ ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து செல்லுகிறது. கடவுள் விரும்புகிற ஒற்றுமை, கடவுள் விரும்புகிற சமாதானம், கடவுள் விரும்புகின்ற தாழ்ச்சி, கடவுள் விரும்புகின்ற அந்த வாழ்வின் இறையரசின் தன்மைகள் இந்த அரசிலே காணப்படவில்லை. அதனால் தான் பெரிய பெரிய சண்டைகளும் போர்களும் முழக்கங்களும் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். இந்த நாடுகளிலே நடைபெறுகிற போர்களை இறைவன் நிப்பாட்ட கேட்போம். ஏனெனில் போரின் வலியை உணர்ந்த மக்கள் தமிழ் மக்கள் நாங்கள். போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள். போரினால் இடம்பெயர்ந்த மக்கள் நாங்கள். போரினால் உறவுகளை இழந்த மக்கள் நாங்கள். போரின் தாக்கம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து அனுபவித்த மக்கள் நாங்கள். ஆகவேதான் மன்றாடுவோமாக. வல்லமையின் ஆண்டவரே, உலகிலே நடைபெறுகின்ற போர்கள் ஓயவும், அமைதியும் சமாதானமும் நிலவவும். இந்த போர்களினால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக்கப்பட்டு பெற்றோரை இழந்து பிள்ளைகளை இழந்து உறவுகளை இழந்து வாழுகின்றவர்களுக்கு அமைதியை ஆறுதலை கொடுப்பீராக. அரசை ஆளும் தலைவர்கள் மனநிலையில் மாற்றம் காண செய்யும் இறைவா, உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய வல்லமையினால் இந்த நாடுகளில் அமைதியை ஏற்படுத்தியருளும். ஆமேன்.